உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்ற வாழ்த்தொலியுடன் நான் உங்கள் யோகி ஸ்ரீ. ஒருவரை ஒருவர் வாழ்த்துவதன் மூலம் பரஸ்பரம் உயிர் ஆற்றல் பெருகி நமக்கு உடலில் நன்மையும் வளத்தையும் தரும். வாழ்க என்றால் உலகிலே இல்லாத ஒரு தமிழ் எழுத்தாகும். இழ் என்றது உலகில் எங்கும் இழ் என்ற எழுத்தே கிடையாது. இழ் அண்ணாக்கில் தொட்டு, அதாவது எல்லா எழுத்துகளும் சாதாரணமாக வாயிலிருந்து வெளிப்படும். ஆனால் இழ் மட்டும் அண்ணாக்கில் தொட்டு வெளிப்படும். ஏனென்றால் அண்ணாக்கிலிருந்து, அதாவது உயிர்நிலை நம்முடைய பிரதான சிரசிலிருந்து வெளிப்படும் அந்த இழ் என்ற எழுத்து. அது மட்டுமல்ல, நன்றாக கவனியுங்கள், நாம் வளமுடன் என்று வாழ்த்தக்கூடாது, வளத்துடன் என்று வாழ்த்த வேண்டும். வளமுடன் என்றால் அங்கு முடங்கும், வளத்துடன் என்றால் அது உடன் வளரும். வாழ்த்தும்போது எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலையே இருக்கும். யாரும் கோபமாக வாழ்த்தவே முடியாது. அப்படி மகிழ்ச்சியான மனநிலை உடலில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், வாழ்வில் வளத்தை மேம்படுத்தும், உறவில் ஆழ்ந்த பிணைப்பு ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் அகலும். அது மட்டுமல்ல, எதிரிகளையும் மன்னித்து வாழ்த்தும்போது நமக்கு ஏற்படும் கோபம், வஞ்சம், பழிவாங்கும் எண்ணம் எல்லாம் நம்மிலிருந்து மறைந்துவிடும். வாழ்த்து சொல்ல சொல்ல நம் வாழ்வில் செல்வம், வளம், புகழெல்லாம் உங்களை தேடி வரும். வாழ்வில் வளமும் நலமும் கூடும். இது மிகப்பெரிய உன்னதமான ஒரு மந்திர சொல் மாறு மந்திர சொல்லேதான். எப்படி இதை உபயோகப்படுத்த வேண்டும் என்று இப்போது பார்ப்போம். ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு உடலை தளர்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை, அதாவது கண்கள் மேலே கவனம் இருக்கட்டும். அந்த கண்கள் மீதே நீங்கள் தியானம் செய்யுங்கள். ஐந்து நிமிடம் கழித்து கண்களை மூடிக்கொண்டே இப்போது தாய் தந்தையரை வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துங்கள்.
கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்து சொல்லுங்கள். பெற்ற மக்கள் செல்வங்கள் ஒவ்வொருவரையும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்து சொல்லுங்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. உற்றார் உறவினர்களையும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று சொல்லுங்கள். நெருங்கிய நண்பர்கள் அவர்களையும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று சொல்லுங்கள். உடன் பணிபுரியும் சக தொழிலாளர் நண்பர்களையும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. தெரிந்தோ தெரியாமலோ நம்மை எதிரிகளாக நினைப்போரையும் நாம் நினைக்கும் எதிரிகளையும் இன்னல் புரிவோரையும் அவர்களையும் மகிழ்ச்சியான அந்த மனநிலையில் வளத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வர வேண்டும். அப்போது நமக்கு எதிரிகளே இல்லாமல் நல்ல நண்பர்களாக அவர்கள் மாறக்கூடும், கண்டிப்பாக மாறிவிடுவார்கள். உலகில் நல்ல நேர்மை, தர்மம், அன்பு, கருணை என்று உலகில் வளர வேண்டும் என்று உலகை வாழ்த்து சொல்லுவோம். வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வையகம் நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவோம். இந்த மகா மந்திரத்தை குறைந்தபட்சம் தினசரி ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் சொல்லி வந்தால் சகல நன்மைகளும் உங்களை வந்தடையும் என்று மிகவும் உறுதியாகவும் உண்மையுடனும் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். எல்லோரும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நன்றி.